அறுசுவை உணவுடனும் ஆரோக்கியமான உடலுடனும் நீண்டு வாழ இறைவனை வேண்டுகிறோம். Hello friends, welcome to Mukhi's Kitchen. இன்றைக்கி முகிஸ் கிச்சனில் murungaikeerai பொரியல் எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு சொல்லி பார்த்துடலாம். இப்போ நான் murungaikeerai வந்து இளந்தலையாக எடுத்திருக்கேன். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி கீரையாக எடுத்துக்கோங்க. முருங்கைக்கீரையில் எல்லாமே வந்து நமக்கு யூஸ் ஆகும்னு சொல்லி சொல்லுவாங்க. இதில் பூச்சி இல்லாமல் பார்த்துக்கணும். அதே மாதிரி பழுப்பு இருக்கக்கூடாது. பழுப்பு இருந்தால் வயிறுக்கு சேராதுன்னு சொல்லி சொல்லுவாங்க. அதனால் நீங்கள் பழுப்பு இல்லாமல் கீரை பார்த்து எடுத்துக்கோங்க. இப்போ இதை வந்து நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு உருவி வச்சுப்போம். உருவும் போது இளங்குச்செல்லாம் இருந்ததுன்னா போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. முத்தல் குச்சி வந்து நம்மளால் மென்று சாப்பிட முடியாது, வயசானவங்களாம் சாப்பிட முடியாது. அதுக்காக தான் சொல்கிறது. நம்ம வந்து இளங்குச்சியாக இருந்ததுன்னா சேர்த்துக்கோங்க. இதை நல்லா உருவிக்கணும். உருவிட்டு பழுப்பு இல்லாமல் பார்த்துக்கோங்க. கீரை பாருங்கள் எந்த அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்குதுன்னு சொல்லி. இப்போ இதை நான் வந்து இதை நல்லா உருவி சுத்தம் பண்ணி எடுத்துக்கிறேன். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி உருவி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி உதிரி உதிரியாக இருக்கட்டும். இதில் அவ்வளோவா குச்சி இல்லை, நான் நல்லா க்ளீன் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ வந்து இதை ஒரு பாத்திரத்தில் சேர்த்து நம்ம அலசி எடுத்துக்கலாம். முருங்கைக்கீரையில் அதிகமான அயன் இருக்குது, உடம்புக்கு அவ்வளோ நல்லது. நம்ம வந்து முருங்கைக்கீரையை தொடர்ந்து சாப்பிட்டோம்னா வெயிட்டு வந்து குறையும்பாங்க. அதிகப்படியான கெட்ட கொழுப்புக்கு வந்து குறைஞ்சிரும். இதில் அதிகமான இரும்பு சத்து இருக்குது. அதே மாதிரி நம்ம ஹீமோகுளோபின் லெவலை வந்து அதிகப்படுத்தி விடும். இதை சாப்பிட்றது ரொம்பவே உடம்புக்கு நல்லது. இதை வந்து நம்ம சூப்பாகவும் வச்சு குடிக்கலாம். அதே மாதிரி பொரியலாகவும் வச்சு செஞ்சு சாப்பிடலாம். கூட்டும் இதில் பண்ணலாம். முருங்கைக்கீரையில் எது பண்ணாலுமே நல்ல ருசியாக இருக்கும். murungaikeerai எப்போதுமே லேசான துவர்ப்பு சுவையோடு இருக்கும். நம்ம இதை சுத்தமாக க்ளீன் பண்ணி எடுத்துக்கணும். நான் இப்போ இதில் உப்பு சேர்த்து தான் க்ளீன் பண்ணியிருக்கேன். நீங்களும் அதே மாதிரி பண்ணிக்கோங்க. இப்போ இதை வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், தண்ணி இல்லாமல் நான் புழிஞ்சு எடுத்துக்கிட்டேன். இதை ஒரு தட்டில் வச்சுருக்கேன். இப்போ நான் அடுப்பை பற்ற வச்சு ஒரு பேன் வைக்கிறேன். அதில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி ஹீட் பண்ணிக்கலாம். இப்போ எண்ணெய் ஹீட் ஆகிடுச்சு. இப்போ கடுகு கொஞ்சம் சேர்த்துப்போம். இப்போ இதில் வந்து நம்ம கடுகு சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் கடுகு சேர்த்துருக்கேன். அது பொரியட்டும். அதோடையே ஒரு 4 ஜீரகம் சேர்த்துக்கலாம். கீரைக்கு முக்கியமாக வந்து ஜீரகம் சேர்த்தோம்னா ரொம்ப நல்லது. ஏன்னா கீரை வந்து கொஞ்சம் செரிமானம் ஆகிறதுக்கு சிரமமாக இருக்கும். அதனால தான் ஜீரகம் சேர்க்குறது. இப்போ நல்லா பொரியட்டும். பாருங்கள், நல்லா வெடித்து பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம ஒரு வரமிளகா மட்டும் சேர்த்துப்போம். அதோட ஒரு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருந்தேன், பெரிய வெங்காயம், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வணக்கி விடுங்க.
இது ஓரளவுக்கு வணங்கினதும் இதில் நம்ம கீரையை சேர்த்துடலாம். கீரைக்கு வந்து வெங்காயம் நல்லா ரோஸ்ட் ஆகணுங்கிற அவசியம் இல்லை, நார்மலாக வதங்கினாலே போதும். இப்போ நான் வந்து அலசி புழிஞ்சு வச்சுருந்த கீரையே இதோடு சேர்த்துட்றேன். ஃபஸ்ட்டு கொஞ்சமாக சேர்த்து நல்லா வணக்கி விட்டுருங்க. ஏன்னா வெங்காயங்கிறதுனால கார ஸ்மெல் அடிக்கும், மிளகா போட்டிருக்கோம்ல, அதனால காரம் அடிக்கும். அதுக்காக தான் சொல்கிறது. கொஞ்சம் சேர்த்து வணக்கி விட்டுட்டோம்னாக்கா அதுக்கப்புறம் அந்த ஸ்மெல் வராது. இப்போ மீதி இருக்கிற கீரையை அதோடு சேர்த்துருங்க. இப்போ நல்லா பிரட்டி விட்டேன். இப்போ மீதி அந்த கீரையை வந்து புளிஞ்சு இதோடய சேர்த்துடலாம். கீரையை வந்து மூடி போட்டு மூடவே கூடாது, அப்படியே வேக விடணும். திறந்த வாக்கிலேயே மூடி போட்டு வேக விட்டோம்னாக்கா அதில் அந்த பூச்சியோட தன்மையெல்லாம் இருந்ததுனாக்கா அந்த இது வந்து கீரையில் இறங்கிருப்பாங்க. அதுக்காக தான் திறந்து வச்சோம்னா ஆவிலேயே போயிடும் அது. இப்போ நான் எல்லா கீரையும் சேர்த்துட்டேன். அப்படியே ஒரு பெரட்டி பெரட்டிட்டு ஒரு 2 நிமிஷம் விடுங்க. அழகாக எல்லா கீரையும் அமுங்கிரும். பாருங்கள் இப்போ எந்த அளவுக்கு அமுங்கிருச்சுன்னு. நான் சேர்த்தது நிறைய கீரை, ஆனால் அது சுண்ட ஆரம்பித்ததுக்கப்புறம் கொஞ்சமாக ஆகிடும். இப்போ நல்லா பெரட்டி விட்டுருங்க. பெரட்டி விட்டுட்டு இதுக்கு தேவையான தண்ணியை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக சேருங்க. murungaikeerai வந்து எப்போதுமே கொஞ்சம் வேகணும். அதனால் கொஞ்சமாக தண்ணியை சேர்த்துட்டு சிம்மில் வச்சுருங்க. சிம்மில் வச்சாக்கா சீக்கிரம் வந்து வெந்துடும். ஆனில் வச்சா தண்ணி சுண்டுமோ ஒழிஞ்சு வேகவே வேகாது. பாருங்கள், இப்போ நல்லா பரட்டி விட்டாச்சு. கொஞ்சம் தான் தண்ணி நான் தெளிச்சிருக்கேன் இதில். இதை அப்படியே விடுங்க, நல்லா வேகட்டும். பாருங்கள், அந்த தண்ணி சுண்டிருச்சு. இப்போ இதுக்கு தேவையான உப்பை சேர்த்துடலாம். எப்போதுமே கீரைக்கு கடைசியாக தான் உப்பு சேர்க்கணும், முன்னாடி சேர்க்கக்கூடாது. கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ இதையும் சேர்த்து பிரட்டி விட்டுருவோம். அப்படியே சிம்மில் வச்சுருந்தா நல்லா வேகட்டும். இதை அப்படியே வந்து பிரட்டி அப்படியே விட்டுறலாம். murungaikeerai வந்து ரொம்பவே உடம்புக்கு நல்லது. அதுவும் கன்சீவாக உள்ளவங்க சாப்பிட்டாங்கனாக்கா ப்ரெஷர் குறையும்னு சொல்லி சொல்லுவாங்க. அதே மாதிரி காலில் வந்து வீக்கம் இருந்தாலும் அந்த வீக்கம் வடியும்னு சொல்லி சொல்லுவாங்க. இப்போ பாருங்கள், கீரை நல்லா வெந்துருச்சான்னு பார்த்தோம். வெந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் அந்த தண்ணி சுண்டுற வரல சிம்மிலேயே வச்சுருப்போம். இது நம்ம வாரத்தில் 2 நாள் எடுத்துக்கிட்டோம்னா உடம்புக்கு அவ்வளோ நல்லது. எல்லாருமே சாப்பிடக்கூடிய ஒரு விஷயந்தான் அந்த கீரை. பாருங்கள், இந்த அளவுக்கு உதிரி உதிரியாக வந்துருச்சுன்னு. இது நீங்கள் சிம்மில் வச்சு வேக வச்சா மட்டும்தான் இந்த மாதிரி வரும். நீங்கள் அதை சிம்மில் வைக்காமல் வேக வச்சிங்கனாக்கா உருண்டை உருண்டையாக வந்துடும். அதனால தான் சொல்கிறது, சிம்மிலேயே வச்சு வேக வச்சா தான் உதிரியாக வரும். இப்போ இந்த கீரைக்கு தேவையான தேங்காய் பூவை சேர்த்துடலாம். தேங்காய் பூ சேர்த்த உடனே அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். ரொம்ப நேரம் வேக விடக்கூடாது.
அதை அப்படியே நல்லா பிரட்டிக்கலாம். தேங்காய் பூ வெந்தால் தான் கொலஸ்ட்ரால்னு சொல்லுவாங்க. அதனால நம்ம பொரியலுக்கு சேர்க்குறதா இருந்தாக்கா அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு போட்டு சேர்த்தோம்னாலே போதும். பாருங்கள், இப்போ ரெடி ஆயிடுச்சு. இது நம்ம வந்து சாப்பாட்டுக்கு வச்சு சாப்பிட்லாம். அதே மாதிரி தோசைக்கு சப்பாத்திக்கெலாம் கூட வச்சு யூஸ் பண்ணி சாப்பிட்லாம். அவங்க அவங்களோட விருப்பத்தை பொறுத்து இருக்குது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், அட்டகாசமான சுவையில் murungaikeerai பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Mukhi's Kitchen-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay friends, thank you for வாட்சிங்.